Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம சிவசிவ என்று சொன்னால் விஷ்ணு பிரசன்னமாவார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரும் நாமங்களில் சிலவற்றில் சிவ, மகேஸ்வர, மகாதேவ, தேவேச, தேவ ஈஸ்வர, ருத்ரோ, பிரபூரீஸ்வர, பிரபு ஈஸ்வர, மங்களம், பத்ரம், கல்யாணம், சுபம், பிரசன்னம், நிர்மலம் என்ற அனைத்து அர்த்தங்களையும் உள்ளடக்கிய சொல் சிவ. சமஸ்கிருத நிகண்டு இந்த அர்த்தத்தை விளக்குகிறது. தன்மே மன சிவ சங்கல்பமஸ்து. என்னுடைய மனது கண்ட கண்ட சிந்தனைகள் கொள்ளாமல் நிர்மலமாக மங்களமாக ஆகட்டும் என்று யஜுர்வேதத்தில் ஒரு வாக்கியம் உள்ளது. ஸ்ரீதர ஐயாவாள் வாழ்ந்த சமகாலத்தில் அடுத்த தெருவில் காஞ்சி மடாதிபதியாக போதேந்திராள் இருந்தார். ராமநாமத்தை பிரச்சாரம் செய்தார். பகவன் நாம போதேந்திராள் ராமநாமத்தை உலகம் முழுக்க சொல்லிக் கொண்டிருக்கும் சமயத்தில் அருகிலேயே இருக்கும் ஸ்ரீதர ஐயாவாள் சிவ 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 என்று சொல்வார். இருவரும் மகாத்மாக்கள். ஸ்ரீதர ஐயாவாள் சாக்ஷாத் சிவபெருமான் அம்சம் என்றே சொல்வார்கள். ராமநாமத்தின் மகிமை தெரியாதவர் இல்லை ஸ்ரீதர ஐயாவாள். அவரிடம் கேட்டால் வாயை திறந்தால் சிவ சிவ என்றுதான் வருகிறது என்று சொன்னாராம். பகவானுடைய நாம உபதேசம் பெறுவதாக தான் சாதாரண ஜனங்கள் நினைப்பார்கள். பகவான் நாமம்தான் உண்மையில் நம்மை பிடிக்கிறது. சிலரை ராமநாமம் பிடிக்கிறது, சிலரை சிவ நாமம் பிடிக்கிறது, சிலரை திருவஷ்டாட்சரம் பிடிக்கிறது. மங்களமான அந்த பரமாத்மாவை தியானித்து கொண்டே ஸ்ரீதர ஐயாவாள் ஒரு சமயம் சிவ சிவ என்று சொல்ல சிவபெருமானுக்கு பதிலாக ஸ்ரீ கிருஷ்ணர் பாலகனாக புல்லாங்குழல் வைத்துக்கொண்டு தரிசனம் கொடுத்து விட்டார். சொன்னதோ சிவநாமம், தரிசனமோ கிருஷ்ண தரிசனம். சிவ சிவ என்று சொன்னதற்கு விஷ்ணு வந்தாரே, எப்படி? மங்களமானவர் பிரசன்னமானவர் விஷ்ணு என்பதால் விஷ்ணுவுக்கும் சிவ என்று பெயருண்டு. ஆயிரம் விஷ்ணு நாமத்தில் விஷ்ணுவுக்கு சிவ என்று பெயரும் உண்டு. விஷ்ணு பக்தனும் மங்களமான விஷ்ணுவை சிவ சிவ என்றே ஜெபிக்கிறான். அனிவர்த்தி நிவிருத்தாமா சம் க்ஷேப்தா க்ஷேம கிருத்சிவ ஸ்ரீவத்ஸ வஷா ஸ்ரீவாச ஸ்ரீபதி ஸ்ரீமதாம் வரஹ.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.